ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Nisha, Nisha covering. இப்ப நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எதை பத்தி பேசுறதுன்னே எனக்கு தெரியலங்க. ஏன்னா நான் ஒண்ணு பிளான் பண்ணா அது வேற மாதிரி ஒண்ணு நடந்துருச்சு. இப்ப திருமங்கலக்குடியில எக்ஸ்போ போடுறதா சொல்லியிருந்தேன். அந்த எக்ஸ்போ வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அந்த டேட்டை வந்து தவிர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் திருமங்கலக்குடியில எக்ஸ்போ, மதரசால வந்து ஜாகிர் ஹுசேன் தெருவுல மதரசால எக்ஸ்போ போடுறதா இருந்தேன். அந்த எக்ஸ்போவை போட முடியாத சூழ்நிலை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஷட் டவுன், அன்னைக்கு வந்து கரண்ட் கிடையாது அப்படின்னு நான் சொன்னதுனால இப்போ வந்து நம்ம வந்து அந்த டேட்டை சேஞ்ச் பண்ணிருக்கோம். ரொம்ப தூரத்துக்கு சேஞ்ச் பண்ணல, ஒரு நாள் விட்டு மறுநாள் வைக்கிறேன். அதாவது செவ்வாய்க்கிழமை 9ஆம் தேதி வச்சதை வந்து அப்படியே விட்டுட்டு 11ஆம் தேதி வியாழக்கிழமை, 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா வந்து நம்மளுடைய திருமங்கலக்குடி மதரசால நடக்க போற எக்ஸ்போ கண்டிப்பா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னாக்கா நமக்கு வந்து கரண்ட் இல்ல, ஷட் டவுன் சொன்னதுனாலதான் அதை ஸ்டாப் பண்ணிருக்கேன். ஆனா முழுசா ஸ்டாப் பண்ணல. கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து என்னைக்கு நடக்க போகுது, 11ஆம் தேதி கண்டிப்பா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். 1000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு கூப்பன் முறையில அந்த மக்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள், அட்டகாசமான பரிசுகள் வந்து காத்துட்டு இருக்கு. திருமங்கலக்குடி மக்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இருக்கிற அவ்வளோ பேருக்கும் நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஷேர் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து வர ஸ்டால் ஓனர்ஸுக்கும் நல்லது. நீங்களுமே இன்னும் நிறைய பொருட்களை பார்க்க முடியும். ஓகேவா? நம்பர் 1. நம்பர் 2, 99 ரூபாய்க்கு யாராலையும் செய்ய முடியாத அளவுக்கு நான் காது குத்தி விடுறேன். நவீன முறையில காது குத்தி விடுறேன். அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க. தரமான மசாலா பொருட்களும் உங்களுக்கு மலிவான விலையில வந்து ஒரே இடத்துல மசாலா பொருட்கள் மட்டும் கிடையாது, மெஹந்தி கோன்ஸ், ஆர்ட்ஸ் மெஹந்தியும் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து புர்கா ஷால்ஸ், சாரீஸ், ஹிஜாப்ஸ், குர்தீஸ், இன்னும் என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பிளாஸ்டிக் பொருள்ல இருந்து அப்புறம் என்ன மொபைல் கேஸ்ல இருந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் கேஸ்ல இருந்து வருது. அகர்வால்ல இருந்து இலவசமாகவே உங்களுக்கு வந்து கண் சிகிச்சை முகாம் போட்டிருக்காங்க. ஓகேவா? கண் பரிசோதனை முகாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கங்க. யாருமே வந்து மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து இந்த ஒரு வீடியோவை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க மக்களே. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.